PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு NACHIAPPAN அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு கார்த்திக். சொல்லுங்க.
ஆஹ் இதுவரையும் திமுக தான் உங்க மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்க அந்த dmk ஃபைல்ஸ் அப்ப. இன்னைக்கு உங்க மாநில தலைவர் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல போய் rs bharathi அவர்கள் மேல வழக்கு தொடர்ந்திருக்கார்.
ம்.
என்ன காரணம், ஏன்?
ம். நீங்க திமுக நல்லா புரிஞ்சுக்கங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரையாவது மிரட்டுறதுக்கு உடனே அவங்க மேல ஒரு கேஸ் போடுவாங்க. அவங்கள ஒரு பத்து பேரை விட்டு திட்ட வைப்பாங்க. இது வந்து அவங்க வாடிக்கையா ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறது தான். இப்ப என்னன்னா, இந்த கேஸ் போட்டா இதை நம்ம போய் எப்படி ஃபேஸ் பண்றது? அ அப்புறம் வந்து நம்மள கன்னாபின்னான்னு திட்டுவாங்க. அதுக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பாங்க. செகண்ட் லைன் ஸ்பீக்கரை விட்டு பேச வைப்பாங்க. இந்த சிவாஜி, கிருஷ்ணமூர்த்தி யாரோ ஒருத்தர் இருக்காரு. அந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பேர் வச்சிருக்காங்க. அவங்க வந்து தரம் தாழ்ந்து ஒரு என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுங்கிற மாதிரியான வார்த்தைகளே இல்லாத மாதிரி வச்சு கன்னாபின்னான்னு திட்டுவாங்க. அதுக்கு அடுத்தது இந்த பாரதி, எஸ் ஆர் பாரதி மாதிரி, rs bharathi மாதிரி இருக்கவங்கள வச்சு கேஸ் போடுறேன், அதை போடுறேன். இவங்க சொல்ற தகவல் எல்லாமே தப்பு தப்பா சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களோட யாரும் போய் சண்டைக்கு போக முடியாது. ஏன்னா இவங்க எல்லாம் ஒண்ணு ரெண்டு சொன்னா நீங்க போய் அவங்கள்ட்ட சண்டைக்கு போடலாம். சொல்றது எல்லாமே பொய்யா சொன்னா நீங்க எப்படி சண்டைக்கு போவீங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இவங்க பொய் தப்பு தப்பான தகவலை கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு அதுல வந்து எங்களுடைய மாநில தலைவர் தான் வந்து சம்மந்தப்படுத்துறாரு. ஏன் எங்கள்கிட்ட என்ன இருக்கு, என்ன அவர் என்ன முகாந்திரத்துல அதை சொல்றாரு? அதாவது என்னன்னா மக்களை அப்படியே திசை திருப்புறது. ஏன்னா இந்த என்டையர் கள்ள சாராயத்துல திமுகவோட பேரு டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. அதுல கட்சியோட இன்வால்மெண்ட், கட்சியில இருக்க உறுப்பினர்கள் அவங்க இவங்க ஏதேதோ ஒரு இடத்துல எல்லாம் இருக்காங்க எல்லாருமே. டாஸ்மாக் சப்ளை பண்ற எல்லா கம்பெனியும் அவங்க தான் ஓன் பண்றாங்க, அங்க இருக்க கட்சியில இருக்க ஆட்கள். அதே மாதிரி இந்த அதுல ஒருத்தரை புடிச்சாங்கல்ல, சின்ன குட்டியா ராசுகுட்டியா யாரோ ஒருத்தரை புடிச்சாங்களே, அவரை புடிச்சா அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த கட்சியோட எலெக்ஷன் ஆபீஸ்ல அவர் அவர் தான் பேனர்லாம் வச்சிருக்காரு. அந்த டிஜிட்டல் பிளெக்ஸ் எல்லாம் வச்சதெல்லாம் அவர் தான். இது அந்த எலெக்ஷன் டயத்துல எல்லா பார்ட்டியும் சொன்னாங்க. அந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன் டயத்துலையும் சொன்னாங்க, அதுக்கு முன்னாலே. ஸோ இப்படி எல்லாமே அவங்க பேர் கெட்டு போகுது அப்படின்றப்போ ஒரு புதுசா ஒண்ணு திசை திருப்புறதுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி விடுவோம், மக்கள் கொஞ்ச நாள் அதுல போய் பார்ப்பாங்க. அதாவது இப்ப எப்படி நேரட்டிவ் வந்து இவங்களோட தொலைக்காட்சிகள் அத்தனையிலையும் இவங்க டிசைட் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு இந்த டாபிக் தான் ஓட்டணும். கள்ள சாராயத்தை பத்தி யாராவது ஏதாவது பண்ணாங்களா சொல்லுங்க? எதுவுமே நடக்கல, எந்த விவாதமும் நடக்கல. அதே மாதிரி நேரட்டிவ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்றது.
உடனே பத்து பேர் அதுக்கு தூக்கிட்டு போவாங்க. அத டாபிக்கா வச்சு அத பேசுவாங்க. அப்படியே எல்லாரும் போயிருவாங்க, மறந்துருவாங்க, உட்டுருவாங்க அப்படிங்கிறது அவங்களோட ஐடியா. ஆனா இத வந்து அ எங்களுடைய தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து இத சீரியஸா எடுத்து இத ஃபைட் பண்ணி ஒரு டெஃபமேஷன் கேஸ் வந்து இதுவரையும் அவங்களும் இன்னைக்கு அந்த இன்டர்வியூல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இதுவரையும் நாங்க யார் மேலயும் போட்டது கிடையாது. இப்ப போட போறோம். அதுல வாங்குற பணத்த வந்து கள்ளக்குறிச்சியில அவங்களோட வாழ்க்கையை புனரமைப்பதற்கும், மறுவாழ்வுக்காகவும், அந்த குடித்த இறந்தவர்களோட குடும்பத்தில இருக்கிறதோட நல்வாழ்வுக்காகவும் அத பயன்படுத்தி ஒரு முகாம் ஒண்ணு அமைக்க போறோம். அந்த பணத்த வாங்கி அத கண்டிப்பா நாங்க ஃபைட் பண்ண போறோம். ஏன்னா நீங்க வந்து இத ஒருத்தர் கூட இத கேட்காம விட்டோம்னா, இந்த பொய் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். இவங்க இத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாரி மாத்தி மாத்தி ஏன்னா எல்லா கட்சிய பத்தியும் ஒரு டேமேஜ் பண்றாங்க. உடனே அப்படியே அவ்வளவுதான். எல்லாருமே அதுல ஆஃப் ஆயி அந்த டைரக்ஷன்ல போயிருவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, இவங்க திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட அ கொலை செஞ்சதுல பார்த்தீங்கன்னா, அதுல இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க உடனே எப்படிங்க வந்து அந்த ஒரு ஆறு பேர் போய் சரண்டர் ஆகுறது, எட்டு பேர் வந்தாங்க. இவன புடிச்சேன், அவன இவங்களோட ஐடியா வந்து என்னன்னா, டோட்டலா அத திசை திருப்பி வேற ஒரு பக்கம் எடுத்துட்டு போறது. மக்கள் எதையும் வந்து அத உண்மைய பத்தி பேசுற அளவுக்கு அவங்களுக்கு டைமே குடுக்குறதில்ல. அந்த சிந்திக்கிறதுக்கே டைம் குடுக்குறதில்ல. உங்கள வந்து ஒரு ட்ராக்
இல்ல நீங்க இப்ப இல்ல அதே rs bharathi அவர்கள் நீங்க வழக்குல சொல்றப்பயே அவர் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, இது வழக்கு போடலாம். பட் நிச்சயமா நான் ஒரு சின்ன பையன் நினைச்சீங்களா rs bharathi அவர்கள் அப்படி சொன்னதை இனிமே என்னோட சுயரூபத்தை பாப்பீங்க அப்படிங்கிறது ஒரு பர்சனல் அட்டாக் மாதிரி போற மாதிரி இருக்கே.
இல்ல இது பெர்சனல் அட்டாக் கிடையாதுங்க. ஏன்னா அவரும் சொன்னாரு. அவரு ஒரு கட்சி. இப்ப ரெண்டு பேர் மேலயும் தான் நம்ம போடப் போறோம். அதாவது அ உ மொத வந்து உங்களோட பெர்சனலா உங்கள டேமேஜ் பண்ண வருவாங்க. அப்போ வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அ நீங்க சாதாரணமா ஒருத்தர் எடுத்தீங்கன்னா, அவர் சொல்றதுல எந்த ஒரு ப்ரூஃப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சும்மா பொத்தாம் பொதுவா என்னத்தையோ சொல்றாரு. இதெல்லாம் போய் எவனாவது கேட்டு இவருக்கெல்லாம் ஒருத்தன் பதில் சொல்லுவானான்னு சொல்லி தான் எல்லாரும் போவோம். இவங்களுக்கு யாரும் பயந்தெல்லாம் போல. இவங்க இவங்களுக்கு பயந்து எல்லாரும் விட்டு போயிருவாங்கன்னு. இந்த மாரி வந்து அர்த்தம் இல்லாம பேசுறதுக்கு எதுக்கு நம்ம டயத்த வேஸ்ட் பண்ணி பதில் சொல்லணும்னு நினைப்போம்னு. சோ இத வந்து மக்கள்கிட்ட ஒரு தப்பான ஒரு கம்யூனிகேஷன் எடுத்துட்டு போறது இவங்களோட பழக்கம். சோ இப்ப இந்த மாரி நீங்க ஏதாவது ஒண்ணு லீகலா இவங்க மேல ஒரு ஆக்ஷன் எடுத்தா மட்டும் தான், டெஃபமேஷன் ஒண்ணு கண்டிப்பா அவர சட்டப்படி தண்டிக்கணுங்கிறது தான் அ தலைவர் அவர்கள் காலைல சொல்லியிருக்காங்க. அதுதான் கரெக்ட்டும் கூட. அப்பதான் இவங்க தப்பு தப்பா சொல்ல மாட்டாங்க. இதே ஏதாவது உண்மை இருந்ததுன்னா நீங்க அத பத்தி பேசலாம். உண்மையே இல்லாத ஒரு அதாவது மக்களை திசை திருப்புறதுக்கும், அவங்களோட திங்கிங் ப்ராசஸ ஒரு டைரக்ஷன்ல கொண்டு போறதுக்கும், வேற ஒரு டைரக்ஷன்ல எடுத்துட்டு போறதுக்கும், இந்த மாரி எதையாவது ஒண்ணு சொல்லுவாங்க. சம்மந்தமே இல்லாம சொல்லுவாங்க. சோ இனிமே அதுக்கெல்லாம் வழி இல்லாம போகும்ல. சோ அவங்க இது வந்து அவங்களுக்கு புதுசு கிடையாது. பட் இது இனிமே தொடராம இருக்கணும்னா, இந்த மாரி ஏதாவது ஒண்ணு இவங்க மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்கணும் நடக்கும்.
அடுத்தது இந்த சைடு ஒரு திமுகனா, அடுத்தது இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா அதுல ஆரம்பிச்ச மோதல் வந்து இப்ப தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் மீண்டும் உங்க கட்சி தலைவர் திரு annamalai அவர்களுக்கும் மோதல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல அவர் என்ன சொல்றாரு, நான் உங்க மேல வழக்கு போடுவேன், நீங்க வந்து மன்னிப்பு கேட்கலன்னா நான் உங்க மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல மன்னி வழக்கு போடுவேன் அப்படிங்கிறாரு. ஆனா உங்கால் வந்து நான் பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல உறுதியா நிக்கிறாரு.
ஏங்க பதில் தெரிஞ்சு நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் ஒழுங்கா தெரிஞ்சா அந்த பதில சொல்லுவாங்க. நீங்க தான் எதுக்குமே பதில் சொல்ல முடியாதே. நான் கேட்கிற கேள்வி எல்லாமே உண்ம தானே. அப்ப எதையாவது ஒண்ணு இந்த மாரி தானே போட முடியும்.
இல்ல, என்ன என்ன உண்மையா கேட்டீங்க, அவர் ஏன் என்ன பதில் சொல்ல?
ஒரு இல்ல ஏங்க அவரோட கேஸ் ஹிஸ்டரிய எடுத்து எந்தெந்த வருஷம் என்னென்ன கேஸ் அவர் மேல போட்டாங்க, அவர் என்னென்ன இருந்தாரு. அதாவது இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஒரே அ காங்கிரஸோட மாநில தலைவர் வந்து குண்டர் சட்டத்துல தண்டிக்கப்பட்டவர் வந்து இவர் மட்டும் தான் தமிழகத்துல அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, ஆடிட்டர் பாண்டியன் அவர்களோட கொலை வழக்குல ஒரு குற்றவாளியா இருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு கேஸ், அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல தாக்குதல். இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல திருப்பி இவர் வந்து குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்காரு. எதுன்னா பயங்கர ஆயுதங்களுடன் தாக்குதல், அப்புறம் வந்து கொலை மிரட்டல், வெடிபொருட்கள், இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு அடுத்து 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 இதெல்லாம் வந்து ஹிஸ்டரி இருக்கு. இது வந்து நம்ம ஒண்ணும் பொய் சொல்லல. இப்ப நீங்க rs bharathi சொன்ன மாதிரி நாங்க ஒரு பொத்தாம் பொதுவா சொல்லல. இதுக்கான டீட்டெயில் இருக்கு. இது எல்லாத்துக்குமான கேஸ் நம்பரோட கொடுத்திருக்காங்க. நீங்க போனீங்கன்னா சோசியல் மீடியால இந்த கேஸ் நம்பரை போட்டீங்கன்னா அந்த கேஸ் டீட்டெயில் வரப்போகுது. அப்ப நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்கு பதிலா அவங்களுக்கு இப்ப இருக்கிறது இதானே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது கேஸை ஒண்ணு நம்ம மேல போடுவோம். நீங்க எதுக்கு வேணாலும் நீங்க எதை வேணாலும் போட்டு சொல்ல முடியாது இல்ல. கேள்விக்கு பதில் கிடையாது. நம்ம சொல்றது சரியா சொல்றோம், நம்ம சொல்றது கரெக்ட். அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வேற ஏதாவது தான் பண்ண முடியும். அது அவங்க பதில் தெரியாதனாலதான் இப்படி பண்றாரு அவர்.
அடுத்தது நேத்திக்கு பாத்தீங்கன்னா உங்க கட்சி நிர்வாகிகள்லாம் டெல்லிக்கு சென்று அங்க இருக்கிற இணை அமைச்சர் அவர்கள்ட்ட ஏதோ ஒரு மனு கொடுத்து அங்க பிரஸ் மீட் வைக்கிறீங்க.
ம்.
இங்க நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குக்கு யார சந்திச்சீங்க, அது என்ன மனு அங்க கொடுக்கப்பட்டது?
இ- இல்லைங்க, இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூவா இருக்கட்டும், இப்ப திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணமா இருக்கட்டும், இந்த கொலை கொலையா இருக்கட்டும், இதெல்லாம் விசாரிக்கிறதே சரியில்லைங்க. இவங்க வந்து காவல்துறை வந்து முதல்வரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. தமிழக காவல்துறை சரியா விசாரிக்கல, தீர விசாரிக்கல, உண்மையை கண்டறியறதுக்கான விசாரணை அவங்க நடத்தல. இவர் பண்ணாரு, இவரை புடிச்சோம், அவரை போட்டோம். நான் கேக்குறேங்க, சட்டம் ஒழுங்கு யாருங்க பார்க்கணும்? இது நடக்க ஏங்க விட்டுட்டு பாக்குறீங்க? ப்ரோஆக்டிவா இல்லைங்கிறதானே நாங்க சொல்ல வரோம். நீங்க முடிஞ்சோன்னா அஞ்சு நிமிஷத்துல புடிச்சோங்கிறது ஒரு காவல்துறையோட திறமை கிடையாதுங்க. நடக்க விடாம தடுக்கிறது தானேங்க. ரெண்டும் தானேங்க காவல்துறையோட வேலை. ஏங்க அதை பண்ணல நீங்க? சோ அது நடக்கல. இப்ப பாத்தீங்கன்னா எந்த ஒரு விசாரணையும் சரிவர நடக்கிறது இல்ல. அதுக்கு நாங்க போய் கலை இவங்க கவர்னர் அவர்களை பார்த்து மனு கொடுத்தோம். இப்ப போய் வந்து உள்துறை அமைச்சர போய் பார்த்து அங்க குடுக்குறோம் ரெப்ரசன்டேஷன். அப்புறம் ஹியூமன் கமிஷன்ல இது மாரி ஒவ்வொரு அ இடத்துலயும் எங்களுக்கு எங்கெல்லாம் போய் இத நாங்க இன்சிஸ்ட் பண்ண முடியுமோ, அந்த எல்லா இடத்துலயும் போய் நாங்க ஒவ்வொரு வேலைகள செஞ்சுட்டு இருக்கோம். அது அது தொடர்ச்சியா தான் எல்லா ஊர்லயும் பிரஸ் மீட் குடுத்தோம்.
இல்ல, அவங்க தான் கமிஷனர் மாத்திட்டாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கா இருக்கட்டும், அதுக்கு வந்து சிட்டி கமிஷனர் கைம்ராஜ் அவங்கள மாத்திருக்காங்க. முதல்வர் அவர்கள் நேர்ல போயிருக்காரு. கள்ளச்சாராய மரணத்துக்கு பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து அவங்க வந்து இதை நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர விசாரணை பண்ணுவோம், ஆஹ் அதுலயும் ஒரு தனிநபர் கமிஷன் நாங்க போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நடவடிக்கை எடுக்குன்னு தானே சொல்றாங்க.
சோ, இப்ப நீங்க எது வேணா பண்ணலாம். பண்ணிட்டு அதுக்கான அங்கங்க இருக்க ஆபீசர்ஸ மாத்திட்டீங்கன்னா, அது அதுக்கு ஒரு தீர்வாங்க அது. நீங்க ஆபீசர மாத்துற ஒரு தீர்வாங்க. நீங்க புரோஆக்டிவா செய்யலன்னு நாங்க சொல்றோம். நீங்க புரோஆக்டிவா ஏதாவது ஒண்ணு செஞ்சு குடுங்க. நீங்க செய்ங்க அது மாரி. சட்டம் ஒழுங்கா நீங்க சரியா இல்லாதனால தானே இது நடக்குதுன்னு நாங்க சொல்றோம். ஏங்க எப்படிங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருநூறு அடியில தான் அந்த கள்ள சாராயமும் இருநூறு மீட்டர் தூரத்துல தான் அந்த கள்ள சாராய கொடுமையும் நடந்தது. அதே மாரி தான் இங்க இவரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. அப்ப இவ்ளோ பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கையில எப்படிங்க ஒரு கொலை பண்ற ரவுடிகளுக்கு ஒரு தைரியம் வரும் சொல்லுங்க? எப்படி தைரியம் வரும்? ம். அப்ப வந்து இதுல ஏதோ ஒரு ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் இருக்கா இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு தானே இது. நீங்க அதுக்கு தகுந்த மாரி தானே நீங்க அவனுக்கு ஒரு வழிய அமைச்சு குடுத்துருக்கீங்க நீங்க. அப்ப நீங்க இத வந்து புரோஆக்டிவா பண்ணியிருந்தீங்கன்னா, உங்களோட சட்டம் ஒழுங்கு கரெக்ட்டா இருந்து, இந்த ரவுடிகள ஒரு கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னா, இந்த மாரிலாம் நடந்திருக்குமா? நடக்காது. நீங்க அத எதுவுமே செய்ய தவறிட்டீங்க. புதுசா ஒருத்தர மாத்திட்டு இன்னொருத்தர போட்டா அவர் வந்து என்ன இப்ப அவரு அவர் என்ன பண்றாருன்னு இனிமே தான் தெரியும். இத மாத்துனது தீர்வு இல்ல. இனிமே இது மாரி ஒண்ணு நடக்காம இருக்கிறதுக்கு தான் ஒருத்தர மாத்திருக்காங்க. ஆனா நடந்ததுக்கு என்னன்னு தானே நாங்க கேட்கிறோம். இப்ப நீங்க நடத்து நடந்தது இல்ல. அப்ப இது உங்களுக்கு எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தெரியாம ஒண்ணும் நடக்கலல்ல. எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்கா இல்லையா? அதுதான் நம்ம கேட்கிறோம். அதாவது அ இப்ப இந்த இவங்க விசாரணை பண்ணி இவங்க கரெக்ட்டான ஆள புடிப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தா
இல்ல, அதுலதான் இப்ப நான் அடுத்த கேள்வி கேட்கலாம் இருந்தேன். எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ விசாரணை, கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும் சிபிஐ விசாரணை, அதுக்கு முன்னாடி நடந்த மரக்காணமா இருக்கட்டும் சிபிஐ விசாரணை, இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் சிபிஐ விசாரணை, எல்லாத்துக்கும் சிபிஐ விசாரணை கேட்பது ஒரு சரியா?
ம். இல்ல நீங்க வந்து அ நீங்க பிரச்சனைய பாருங்க. என்ன மாரி பிரச்சனைக்கு நாங்க சிபிஐ கேட்கிறோம்னு பாருங்க. டெய்லி பாதி பேர குத்துறான், கொ வெட்டுறான், அங்கங்க பண்றான். ஒரு பெரிய பாதுகாப்புள்ள ஒரு கட்சியோட மாநில தலைவரே இந்த மாரி ஒரு நடக்குதுன்னா, அப்போ ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? அப்ப இதுக்கு நீங்க இந்த விசாரணை கேட்டு தானே ஆகணும். இது நாங்க நினைக்கிறோம் இது வந்து பொலிட்டிக்கல் மர்டரா இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்க நினைக்கல, மக்கள் நினைக்கிறாங்க. இது மாரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தேகம் இருக்கு. நீங்க அத தெளிவுபடுத்தணும்ல அது. நீங்க வந்து முன்னாள் பகை அது இதுன்னு எதையோ ஒண்ணு சொல்லக்கூடாதுல்ல. அதுல ஒரு கிளாரிட்டி இல்லங்கிறதுனால தானே. ஏங்க அவ அவரு வந்து அந்த ஏரியால அவ்ளோ பேர் வந்து அவரோட அந்த இறுதி ஊர்வலத்துல அவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒரு அந்த இறுதி ஊர்வலம் அவ்வளவு நேரம் அங்க நடந்துட்டு இருக்குன்னா, அப்ப அவர் எவ்வளவு மக்களை சம்பாரிச்சிருப்பாரு, எவ்வளவு பேர் அங்க வந்திருப்பாங்க, அவர் எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான தலைவரா அந்த இடத்துல இருந்திருக்காரு அவரு. அப்ப அவருக்கே இந்த கெதின்னா அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன? அப்ப நீங்க அதை வந்து சரியா ஒண்ணுமே சொல்லவே இல்லையே. நீங்க நாங்க ஏழு பேரை பிடிச்சோம், இப்ப நாங்க எப்படிங்க சொல்ல முடியும் விசாரணையில இருக்கு. நீங்க சொல்லலாம்ல, அது வந்து அரசியல் பழி வாங்க, அரசியல் காரணத்துக்காக தான் அவர் கொலை செய்யப்பட்டாருன்னு ஒரு சாரர் சொல்றாங்க. அதை நீங்க தெளிவுபடுத்தணும்ல. நீங்க எதையுமே தெளிவு, இப்ப கள்ள சாராயம் கள்ள சாராயம் நம்ம சொன்னோம், அவரை பிடிச்ச ஒரு வீட்டுல இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருந்ததுன்னு நம்ம சொன்னோம், அவரு இந்த கட்சியை சார்ந்தவரான்னு நம்ம சொன்னோம், பல கேள்விகள் கேட்டோம். நீங்க எந்த கேள்விக்குமே பதிலே சொல்ல, என்ன விசாரணை நடக்குது, விசாரணை எவ்வளவு நாள் நடக்கும்? இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான கேஸுக்கான பதிலை நீங்க மக்களுக்கு உடனே கொடுத்தீங்கன்னா தானே, நீங்க இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொன்னா தானே நீங்க அடுத்த தடவை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம பார்க்க முடியும். இதே தான் நீங்க முன்னால கள்ள சாராய பிரச்சனையப்பையும் சொன்னீங்க, நாங்க அன்னைக்கும் நாங்க கேட்டோம், அது நடக்கல. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தது அதோட பெருசா நடந்ததுல, அதுல இருபது பேர் செத்தா இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க. அப்ப அப்படி அடுத்தடுத்து இப்படியே போயிட்டே இருக்குமா நீங்க சொல்லுங்க? அப்ப இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நடந்த விஷயத்த கரெக்டா நீங்க என்கொயரி பண்ணி அதுக்கு என்ன காரணம், அதை எங்க ஸ்டாப் பண்ணணும், எந்தெந்த இடத்துல எல்லாம் மிஸ்டேக் நடந்திருக்குங்கிறத பார்க்காமலே, எல்லாம் எல்லாருக்கும் தெரியும் எப்படி இது நடந்ததுன்னு. இருந்தாலும் அதை வந்து பப்ளிக் அதை சொல்றது கிடையாது. எல்லாமே அப்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அப்போ ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இவங்க ஏன் அதை மறைக்கணும் சொல்லுங்க? இதை ஏன் அதை சரியா பண்ண விடாம பண்ணணும்? எங்களுக்கு இவங்க சரியா பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. இருந்துச்சுன்னா நாங்க ஏன் போக போறோம்? இல்லாதனால தானே போயிட்டே இருக்கோம் திருப்பி திருப்பி.
அவர் வந்து இரும்பு கரம் புகுட்டு நான் வந்து ஒடுக்குவேன் அப்படிங்கிறாரு. நீங்க இதுல வந்து அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிறது மீண்டும் அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் தானே உண்டாக்கும்.
ஏங்க அப்ப ஏங்க இது நடந்தது? இரும்பு கரம் அது இதுன்னு சொன்னாரு. நான் வந்து பெரிய சர்வாதிகாரி ஆயிருவேன்னு பேசினாங்க, எல்லாமே பேசினாங்க. அப்ப ஏன் இது நடந்துருக்க கூடாது இல்ல? அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தொடர்ந்து தொடர்கதையா தானே போயிட்டு இருக்கு. அப்ப உங்களோட கான்சென்ட்ரேஷனே எதுலயுமே இல்லையேங்க. சட்டம் ஒழுங்குல உங்களோட கான்சென்ட்ரேஷனே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்க வந்து அதுக்கான எந்த ஒரு ட்ரஸ்டும் கொடுக்கல. இல்லைன்னா இப்படி அடுத்தடுத்து நடக்குமா பாருங்க. இதே மாதிரிதான் எங்களோட ஒரு மாநில நிர்வாகி அவங்களோட கணவரையும் ரோட்ல இப்படிதான் வெட்டினாங்க. எட்டு பத்து இடத்துல அவங்க ரொம்ப சீரியஸா இருந்து இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல. சோ இது இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏங்க இப்போ வந்து ஒரு ஸ்விக்கியோட அந்த ஒரு ஃபுட் டெலிவரி லோகோ வச்ச ஒரு டிஷர்ட்டை போட்டு எல்லாரும் வந்தாங்க. இப்ப நம்ம வீட்டுல ஆர்டர் பண்ணி ஒரு சாதாரண மக்களுக்கு இந்த கேள்வி வருதுங்க. நேற்று ஒருத்தர் கேட்டாங்க, இப்ப நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வரவன் நல்லவனா கெட்டவனா நமக்கு எப்படிங்க தெரியும், எப்படிங்க ஆர்டர் பண்றது அப்படின்னு. அப்ப நீங்க உங்களோட சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில ஒரு தொழில் பாதிக்குதா இல்லையா? அவனோட வாழ்க்கை போகுதா இல்லையா? அவனோட வருமானம் கிடைக்காம போகுது இல்ல? அப்ப இந்த சந்தேகத்தை நீங்க மக்களுக்கு கொடுக்க கூடாது இல்ல?
நீங்க சரியான தண்டனை குடுக்கணுங்க. யாருன்னு கரெக்ட்டா ஐடென்டிஃபை பண்ணணும். சும்மா ஏதோ ஒரு நாலு பேர புடிச்சுட்டோம். அதனால நாங்க ஏங்க தப்பு நடந்ததுக்கு அப்புறம் ஆள புடிச்சேன், ஆள புடிச்சேங்கிறது என்னங்க இது கணக்கு? தப்பு நடக்காம தானங்க பார்க்கணும். அதுக்கு தானங்க அரசாங்கம். அதுக்கு தானங்க உங்கள்ட்ட போலீஸ் இருக்கு. நீங்க சட்டம் ஒழுங்குங்கிற ஒரு அவென்யூ எதுக்குங்க இருக்கு? இத கரெக்ட் பண்றதுக்கு தானே இருக்கு. ஏன் பண்ணல? அப்ப உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாரி சரியா பண்ணல. அதோட ரீசனையும் நீங்க சரியா சொல்லல. அப்ப அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு ஒரே ஆப்ஷன் சிபிஐ என்கொயரி வைங்கிறது தான்.
அடுத்தது இப்ப உங்க அணித்துறைக்கு வருவோம்.
ம்.
பா- இங்க இருக்க தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட், கல்ச்சுரல் டிபார்ட்மெண்ட், அப்புறம் ஹிந்து குழுமம் மூன்றும் சேர்ந்து ஒரு புக்கு போட்டிருக்காங்க.
ம்.
நாட்டார் தெய்வங்களின் வரலாற்றை சொல்லும் அந்த புத்தகம்.
ம்.
அத வந்து ஃபார்வர்டு வந்து நம்ம முதல்வர் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. நேத்திக்கு அவர் சமூக வலைதளங்களை அதை பகிர்ந்தார்.
ம்.
அதற்கு நீங்களே வந்து ரீட்வீட் பண்ணி அது என்ன ஃபோக் டிடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறீங்களே.
ம்.
அதாவது சாமி கும்பிடலன்னா நீங்க வந்து நாத்திகம்ங்கிறீங்க. இதே மாதிரி ஒரு ச- ஆன்மீகம் சார்ந்து ஏதாவது ஒரு வெளியிட்டா அதுல ஒரு கேள்வி எழுப்புறீங்க.
ம். அதாவதுங்க இன்னைக்கு இந்துக்கள் வந்து ஓரளவுக்கு ஒற்றுமை ஆயிட்டு இருக்காங்க. அந்த ஒற்றுமையாகிற ஒரே பாயிண்ட் வந்து இந்த வந்து கோவில்கள், திருக்கோவில்கள், வழிபாடு அது இதுன்னு பல கருத்து இருந்தா கூட எல்லாரும் அந்த ஒரு புள்ளியில எல்லாரும் ஒன்றிணையறாங்க. நீங்க அத வந்து பிரிக்கணுங்கிறதுக்காக ஒரு சமூகத்தோட ஒரு அடையாளத்த, ஒரு ஜாதியோட அடையாளத்த, அந்த புக்க நீங்க ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே குரூப் குரூப்பா பிரிச்சு, இந்த கம்யூனிட்டி இத கும்பிடுறாங்க, அந்த கம்யூனிட்டி அந்த தெய்வம். எல்லாருமே சாமி தாங்க. எல்லாம் ஒரு சாமிய தான் கும்பிடுறாங்க. ஒரு அதாவது இவங்க டிவைட் பண்ணி, டிவைட் பண்ணி அதுக்கு ஒரு ஆதாயம் தேடுறது தான் இவங்களோட நோக்கம். அதுல கடவுள் மறுப்பு கொள்கை உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கடவுளுக்கு ஒண்ணுமே சம்மந்தம் கிடையாதுங்கிறீங்க. நீங்க இந்த ஒரு புக் போடுறீங்க. அப்ப உங்க இன்டென்ஷன் என்னவா இருக்கும்? அந்த புக்ல இருக்க குழுவுல இருக்க டீம் எல்லாம் யாரு? அதுல ஹிந்து ராம் வந்து அந்த பத்திரிக்கைய மு டோட்டலா கம்யூனிஸ்ட் பத்திரிக்கை. அவங்களுக்கு கடவுள பத்தி என்ன எழுதுவாங்க? சரி ரைட் நீங்க எல்லாம் எழுதிட்டு போங்க. ஏதோ வியாபார நோக்கத்துல நீங்க பண்றீங்கன்னு வச்சா கூட, அது என்னங்க பேரு? அ நான் கேள்விப்பட்டதே இல்லங்க. அ காவல் தெய்வம்னு நம்ம சொல்லுவோம். கிராம தேவதைகள்னு சொல்லுவோம். கிராம தெய்வம்னு சொல்லுவோம். ஊர் தெய்வங்கள்னு சொல்லுவோம். ஊர்காவல் தெய்வங்கள்னு சொல்லுவோம். இப்படிதான் நம்ம குல தெய்வங்கள்னு சொல்றோம். இத வந்து இது சம்பந்தமா தான் நீங்க புத்தகம் போட்டிருக்கீங்க. அப்ப அதுக்கு என்னங்க வச்சிருக்கணும்? என்ன பேர் வச்சிருக்கணும்? ம் வில்லேஜ் டெய்டீஸ்ன்னு போடலாம். அப்படிதான் அதுல இருந்து நீங்க வந்து ஃபோக் டெய்டீஸ் அதாவது இவங்க வந்து வெறும் நாடக கும்பலுங்க. எல்லாமே டிராமா கோஷ்டிங்க. இவங்களுக்கு வந்து இந்த மாரி நாட்டுப்புற கலை, அந்த கலை, இந்த கலை, இத இந்த இந்த மாரியான விஷயங்கள்ல தான் இவங்க இருப்பாங்க. இந்த மாரி ஒரு பேர் ஒண்ணு. அந்த பேர் ந ரொம்ப புதுசா இருந்துச்சு. எனக்கு அது என்னன்னு ஒண்ணும் மொத புரியவும் இல்ல. அந்த இந்த இந்த இதே மாரி இப்ப வந்து எல்லா கோயிலோட தலைவர்
முதல்வர் அவர்களே இல்ல, முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த நடந்த இங்க இப்ப நடந்த தேர்தல்ல நான் அதிகமா ஒரு துறைக்கு அ நேர்ல சென்று சேவை செஞ்சிருக்கேன் அப்படின்னா அது வந்து ஹெச்ஆர்என்சி தான். அந்த துறைக்கு தான் அதிகமா நான் கான்சென்ட்ரேஷனும் கொடுத்தேன்.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம வந்து சீரும் சிறப்புமா செஞ்சிருக்கோம் இருக்காரு.
ஆமா. அங்க தானே பணம் ஜாஸ்தி வருது. இடம் ஜாஸ்தி இருக்கிறது ஹெச்ஆர்என்சில தானே. எப்படி ஆட்டைய போடணும்னு எங்க நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க சொல்லுங்க? ஹெச்ஆர்என்சில இடம் இருக்கு, வெல்த் இருக்கு, பணம் இருக்கு. அத எப்படி எடுக்கணும்? அவ்வளவுதானே. மத்த எல்லாத்துக்கும் நீங்க காசு குடுக்கணும் மத்த துறைக்கு. இங்க இருந்து காசு எடுத்துக்கலாம்ல. அப்ப கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தி எங்க இருக்கும்? பணம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். ஏங்க நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேங்க. நீங்க கோயில் கோயில்ங்கிறீங்க. நீங்க வந்து ஒரு தேரும் ஒழுங்கா ஓடுறது கிடையாது. இப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு கோயிலோட தேரு பிரச்சனை. ம். அந்த தேர இழுக்க ஆரம்பிக்கலே வடம் அந்த ஒரு கோயில்ல நம்ம பார்த்தோம். அடுத்த ஊர்ல தேரு ரெடி பண்ணையிலேயே மேல இருந்து கீழ விழுந்துருச்சு. சோ நீங்க அதுக்கான ஒரு குவாலிட்டியா தெரிஞ்ச ஆட்கள வச்சு வேலை பார்க்கறதில்ல. எல்லாமே கான்ட்ராக்ட், எல்லாமே பணம் அடிக்கிறது. கோயில்ல வந்து இப்ப அதே மாரி தான் இந்த புக்கும். இவங்க வந்து தல வரலாறுகள்லாம் மாத்துறாங்க, மாத்துறாங்கன்னு இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நாங்க வந்து கோயிலோட தல வரலாற எடுக்கப் போறோம். நீங்க அங்க இருக்க மரத்த வெட்டுறீங்க. தல விருட்சத்த வெட்டுறீங்க. ஒரு கோயில்னா இருக்க வ வரலா ஒரு கோயில் எந்த அளவுக்கு அங்க இருக்க தெய்வங்கள் முக்கியமோ, அதே மாரி அந்த கோயில்ல இருக்க தல விருட்சம் முக்கியமா இல்லையா சொல்லுங்க? பல கோயில்களோட தல விருட்சத்த வெட்டிட்டாங்க. இப்ப அந்த கோயில்ல கேட்டா ஏதோ ஒண்ணு அவர் வெட்டினாரு, இவர் வெட்டினாரு. கடைசியில யார் வெட்டினாருன்னு தெரியல. ஏங்க யார் வெட்டினாருன்னு தெரியலங்கிற அளவுக்காங்க நீங்க ஒரு கோயில்ல ஒண்ணு பண்ணியிருப்பீங்க. அத வந்து அது ஒரு பெரிய ஒரு ஒரு மரம் கிடையாதுங்க. அத ஒரு தெய்வமா வணங்குவாங்க எல்லாரும் அந்த தல விருட்சம்ங்கிறத. அதுக்கு அவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் உண்டு கோவில்ல. சோ இப்படி ஒவ்வொரு விஷயமா நீங்க அப்ப திருப்பி நீங்க அடுத்த மரம் வைக்கல ஃபார் எக்ஸாம்பிள்ங்க நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன். ஒரு புன்னை மரம் தான் அந்த கோயிலோட தல விருட்சம்னு வச்சுக்கங்களேன். இவங்க அந்த மரத்த வெட்டிட்டு ஒரு மாமரத்த வச்சுட்டாங்கன்னா, அப்ப க வரலாற மாத்துறீங்களா இல்லையா? நீங்க சொல்லுங்க. கண்ட்ரோல் யார்ட்டங்க இருக்கு? நீங்க அது அது அத பழசெல்லாம் அப்படியே மாத்துறது. அதுல ஏதாவது ஒரு இப்ப பாருங்களேன், இந்த ஃபோக் டயட்டின்னு ஒரு புதுவா ஒரு வார்த்தைய போடுறது. அதுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தப்பா குடுக்குறது. அப்ப எல்லா கோயில்களும் ஒண்ணு, ஒரு இதுக்கு கீழ தான் வருதுங்கிறது. அப்புறம் திருப்பி வேற கிளாசிபிகேஷன்ல பிரிக்கிறது. இப்போ இப்போ ஒரு கிளாசிபிகேஷன்ல கோயில்லாம் பிரிச்சிருந்து, அதாவது அ ஒவ்வொரு கம்யூனிட்டி வணங்குற தெய்வங்களா இருக்கும். அத அப்படியே மாத்திட்டு இவங்க ரெண்டு குரூப்பா பிராட் குரூப்பா பிரிச்சுருவாங்க. இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு தகுந்த மாரி வேல பார்க்கிறது இது. சோ அதனால வந்து இதுல ஒரு வேல இருக்கு. இது சும்மா சாதாரண புக் போட்டாங்க, வச்சாங்கன்னா நம்ம பார்க்க முடியாது. சேர்ந்திருக்க ஆள்லாம் பாருங்க. யாரு கடவுள் மேல நம்பிக்கை இல்ல, யாரு கம்யூனிஸ்ட், அவங்கலாம் சேர்ந்து கடவுள பத்தி ஒரு புக் போட்டாங்கன்னா, இது என்னங்க இது? ம். இத இத கொண்டு போய் வந்து எல்லா லைப்ரரிலயும் உள்ள உள்ள இன்சர்ட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலயும் இத வைப்பாங்க. வரவனுக்கெல்லாம் ஃப்ரீயா இத குடுக்குறேன்பாங்க. எதையோ ஒண்ணு பண்ணுவாங்க. இவங்க இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து, கோவில்ல மக்கள் வந்து ஒன்றிணைஞ்சிறக்கூடாது. அதுக்கு என்னென்னலாம் நம்ம கோளாறு பண்ண முடியுமோ, அத பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுல இது ஒரு ரூட். என்ன இது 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 ஒண்ண மட்டும் வச்சு நீங்க பண்ண முடியாது. பத்து வழி இருக்கு. அந்த பத்து வழியும் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, அண்மையில சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
கோவிலுக்கு வர, அதாவது தனியார் அந்த கொடுப்பாங்களா டொனேஷன், அது வந்து முறையா கண்காணிக்கப்படணும், முறையா செலவு பண்ணணும், அதுல வந்து எந்த ஒரு ஆடம்பர செலவும் பண்ணக்கூடாது.
ம்.
ஹெச்ஆர்என்சிங்கிறதே அந்த கணக்கு வழக்கு சரியா இருக்கா பாக்குறதுக்கு தான் அப்படிங்கிறதுக்கு தான் ஹெச்ஆர்என்சின்னு ஒண்ணு ஆரம்பிக்கப்பட்டது. பட் அதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் கணக்கு வழக்குல ஹெச்ஆர்என்சி வந்து எங்கேயாவது மிஸ்யூஸ் பண்ணுதா?
ஏங்க, ஹெச்ஆர்என்சியோட கணக்கு வழக்க தேர்ட் பார்ட்டி ஆடிட்டே ஆடிட் பண்றது இல்லங்க. இவங்களே ஒரு ஆடிட்ட வச்சு ஒண்ணு பண்றாங்க. அத தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கோம். நீங்க ஒரு தேர்ட் பார்ட்டி ஆடிட் வச்சு பண்ணுங்க. இத்தன கோடி பணம் புழங்குது. ஒவ்வொரு கோயில்லயும், ஒவ்வொரு கோயில்ல வருமானம் இருக்கு. நீங்க உண்டியல் வருமானம்ங்கிறத வந்து கரெக்ட்டா ஆடிட் பண்ணுங்க. கரெக்ட்டா இத பண்ணுங்க. அதெல்லாம் எதுவுமே பண்றதே கிடையாதுங்க அவங்க. இதே மாரி தான் டொனேஷன் கலெக்ட் பண்றதும். டொனேஷன் வந்து டெம்பிள் பேர்ல டொனேஷன் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸ்பெசிபிக் பர்ப்பஸ்ல அப்படியே வாங்கிர்றது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம்னு வச்சுக்கங்களேன். அதுல வந்து ஒரு பத்து வகையா செலவ பிரிச்சர்றாங்க இவங்க. அதாவது பெயிண்ட் அடிக்கிறது ஒரு தனி செலவு. அ சாமிகள சிலை சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் செய்றதுக்கு ஒரு செலவு. அப்புறம் லைட் அலங்காரம் பண்றதுக்கு ஒரு செலவு. கும்பாபிஷேகம் அன்னைக்கு யாகசாலைக்கு ஒரு செலவு. இப்படின்னு லைன் ஐட்டம் மாரி பிரிச்சர்றாங்க. அத எடுத்து ஒருத்தர்ட்ட குடுத்துர்றாங்க. அ நீங்க வந்து பணத்த வாங்கி உள்ள வாங்கி நீங்க செலவு பண்ணி கணக்கு எழுதுறது கிடையாது. அந்த செலவே நீனே பண்ணிக்கப்பா அப்படின்னு உங்களுக்கு குடுத்துர்றது. இப்ப இதுல தான் வந்து என்னன்னா, இப்ப இருபது செலவு லைன் ஐட்டம் எடுத்துட்டீங்கன்னா, அதுக்கு இருபது பேர்ட்ட குடுக்குறாங்க. அந்த இருபது பேரும் டோனர்ங்கிற வகையில. இப்ப இந்த டோனர்லாம் யாருன்னா, திமுகல இருக்க மாவட்டத்துல இருக்க ஒரு பொறுப்புல இருக்கவங்கலாம் ஆளுக்கு ஒரு ஒரு செலவ எடுத்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தரு திமுகவை சேர்ந்த ஒருத்தரு, அவருக்கு வந்து கோவில்ல மின் விளக்கு அலங்காரம் பண்ணும் செலவை அவர்கிட்ட கொடுத்துறாங்க. இதுக்கு பெரிய போட்டி. இந்த இந்த லெட்டரை அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு பெரிய போட்டி கோவில்ல. இதை வாங்கிட்டு போயிட்டு அவரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது பேர்ட்ட காசு வாங்கிடுவாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு லட்ச ரூபா விளக்கு அலங்காரத்துக்கு வேணும்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாயா நாற்பது பேர்ட்ட வாங்கிடுறது. ஆனா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் நீங்க அங்க விளக்கு போட போறீங்க. ஆனா எண்பது லட்ச ரூபா வசூல் பண்ணிடுறது. அவரோட ரெவன்யூ மாடலே இதான். ஆக்சுவலா இந்த லெட்டர் மட்டும் தான் இவங்க வாங்குவாங்க அங்க. வாங்கிட்டு இந்த லெட்டரை காட்டி ஏன்னா நீங்க என்ன செக் பண்ணவா போறீங்க? இப்ப உங்கள்ட்ட ரெண்டு லட்ச ரூபா வாங்குறாரு, அப்புறம் அடுத்து வந்து என்கிட்ட கேட்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன், ஆமா கோயில்ல விளக்காப்பா கும்பாபிஷேகமா, சரி நான் காசு தரேன் போட்டுக்கப்பா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்படி ஒரே செலவினத்தை காட்டி இருபது டோனர் முப்பது டோனர்ட்ட வாங்கி இதுதான் அவங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சி நீங்க எங்கெல்லாம் பணம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அவங்க ஆளுங்க இருப்பாங்க, கட்சி ஆளுங்க. கள்ள சாராயம் வித்தாலும் இருப்பாங்க, கஞ்சா வித்தாலும் இருப்பாங்க, கும்பாபிஷேகத்திலையும் இருப்பாங்க, ஆஹ் ஸ்கூலுக்கு சத்துணவு போட்டாலும் இருப்பாங்க, முட்டை கொடுத்தாலும் இருப்பாங்க. ஒன்னும் விட மாட்டாங்க. இவ்வளவு நாளா கோயில்னு வராம இருந்தாங்க, இப்போ ஓரளவுக்கு ஐடியா வந்துருச்சு, பணம் வந்து இங்கதான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு வந்து பக்தி அது இதுன்னு வராங்க, இவங்கள்ட்ட போய் ஈஸியா காசு வாங்குறது, அதாவது கட்சிக்கு நிதி வசூல் பண்றதோட கோயில் பேரை சொல்லி வசூல் பண்றது ஈஸின்னு புரிஞ்சுக்கிட்டு இப்ப இந்த லெட்டரை வாங்கிட்டு இவங்க ஊர் ஊரா சுத்துறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கணும் ஆக்சுவலா, இந்த டொனேஷன்லாம் கோயில்ல வந்து கோயில் செலவு பண்ணி அதுக்கு ஒரு ஆடிட் பண்ணி அந்த கணக்கை கொடுத்துருக்கணும். அது கிடையாது.
இப்படி தனித்தனியா பண்றாங்க. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க வந்து நீங்க உங்க கணக்கு வழக்குகள சரியா ஆடிட் பண்ணணும். நீங்க எதுவுமே பண்ணல. அ இந்த துறை வந்தது அமைச்சதுக்கு காரணமே நிர்வாகத்த பார்க்கிறதுக்கும், அதுல வரவு செலவு சரியா இருக்கான்னு பார்க்கிறதுக்கும் ஆரம்பிச்ச துறைய, இதுல இருக்க மொத்த பணத்த கொள்ளையடிக்கிறதுக்குங்கிற மாரி இப்ப மாத்திட்டாங்க.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. நன்றி.